வணக்கம். இப்போ வந்து எஸ்சிடிசிக்கு ரெக்ரூட்மெண்ட் வந்து ஓரளவு ஒரு கிளைமேக்ஸ்க்கு வந்துட்டோம். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா டிஎன்எஸ்டிசியில் டிரைவர் தனியாக எப்போ எடுப்பாங்க, கண்டக்டர் தனியாக எப்போ எடுப்பாங்க, மற்ற டெக்னீஷியன் இதர அட்மின் போஸ்ட்லாம் எப்போ எடுப்பாங்க அப்படிங்கிறது நிறைய பேர்த்தோட கேள்வியாக இருக்குது. ஸோ அதற்கான ஒரு தகவலும் நமக்கு கிடச்சிருக்குங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஊழியர்களும் போக்குவரத்துல பணிச்சு மேலே அவதிப்படுறாங்க, இந்த ரெக்ரூட்மெண்ட்லாம் ஃபில் பண்ணணும் அப்படின்னு கோரிக்கையை வச்சுருக்காங்க. அதுதான் இன்றைக்கி பத்திரிகையில் செய்தியாக வந்திருக்கு. ஸோ இப்போ கோரிக்கையை தான் வந்து அதை வந்து அரசு நிறைவேற்றுறாங்க அப்படின்னா சீக்கிரமே வந்து நமக்கான ரெக்ரூட்மெண்ட்டுக்கான அறிவிப்பும் வெளியே வரலாம். அது என்ன கோரிக்கை வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கொள்ளலாம். முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். காலி பணியிடங்களை நிரப்பாததால் பணிச்சுமை, போக்குவரத்து தொழிலாளர்கள் சங்கம் குற்றச்சாட்டு. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் காலியான அலுவலர்கள், டெக்னீசியன்கள், காசாளர்கள் பணியிடங்களை நிரப்பாததால் பணிச்சுமை ஏற்பட்டுள்ளது என விருதுநகரில் மோடிஜி போக்குவரத்து தொழிலாளர் சங்க தலைவர் காளிதாஸ் குற்றம் சாட்டினார். அவர் மேலும் கூறியதாவது, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் நடத்துனர்கள், ஓட்டுநர்கள் பணியிடங்களை நிரப்ப நீண்ட நாட்களுக்கு பிறகு தற்போதுதான் தேர்வு நடத்தப்பட்டுள்ளது. ஆனால் அலுவலக பணியாளர்கள், டெக்னீசியன், காசாளர் பணியிடங்கள் நிரப்பப்படவில்லை. இதனால் ஒவ்வொரு பணிமனைகளிலும் நடத்துனர்கள், ஓட்டுநர்கள் தான் அலுவலக பணிகளை சேர்த்து பார்க்கின்றனர். போக்குவரத்து கண்காணிப்பாளர் பணியை டிக்கெட் பரிசோதனைக்கு வழங்காமல் ஆளும் கட்சிகளை சேர்ந்த மூத்த நடத்துனர், ஓட்டுநர்களுக்கு வழங்குகின்றனர். இதனால் பணிமூப்பு அடிப்படையில் வழங்கப்படும் பதவிகள் குளறுபடியில் நிலவுகிறது. கூடுதல் பணிச்சுமையும் ஏற்பட்டுள்ளது. பஸ்களில் வைப்பர், பிரேக் உள்ளிட்ட சாதனங்களை தொடர்ந்து பழுதாகின்றன. புதியதாக எந்த உதிரி பாகங்களும் கொள்முதல் செய்யப்படுவதில்லை. பழைய வாகன உதிரி பாகங்களை பயன்படுத்துகின்றனர். விடுமுறைகளில் பணிவோருக்கு மாற்று விடுப்பு வழங்கப்படுவதில்லை. இது போன்ற பிரச்சனைகளால் மன உளைச்சலில் ஊழியர்கள் பணி புரிகின்றனர். காலி பணியிடங்கள் நிரப்பாமல், துறைகளில் உள்ள குளறுபடியை களையாமல் ஊழியர்களின் மன உளைச்சலை குறைக்க யோகா வகுப்புகளை போக்குவரத்து பணிகளை நடத்துகின்றனர் என்றார். ஸோ இது வந்து ஒரு குறையாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஓட்டுநர் நடத்துனர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் வந்து நிறைய வேலையை பார்க்குறாங்க. ஸோ காசாளர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதர டெக்னீஷியன், அட்மின் ஜாப்ஸ்லாம் இருக்குது, காலி பணிலாம் இருக்குது. இதெல்லாம் அவங்களுக்கு கூடுதல் சுமையாக இருக்குது. அரசு வந்து அதெல்லாம் நிரப்பணும் அப்படின்னு கோரிக்கையாக வச்சுருக்காங்க. ஸோ அரசு வந்து சீக்கிரம் இதற்கு நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு நம்புவோம். ஸோ இதே போல் தகவலுக்கு, காணொலிகளுக்கு தொடர்ந்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் எஸ்சிடிசி வந்து நம்ம வந்து அடுத்து செய்முறை மற்றும் நேர்முக தேர்வுக்கு எல்லாம் தயாராகிட்டு இருக்கீங்க. அதற்கான அறிவிப்புமே வந்து வெகு விரைவிலே வந்து வெளியிடலாம் அப்படின்னு நம்பலாம். ஸோ இந்த ப்ராசஸ் முடிச்சிச்சுன்னா அடுத்த ப்ராசஸ் கூட அவங்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு தெரியுது. சரி, பார்ப்போம். இந்த ப்ராசஸ் வந்து சீக்கிரமே முடிச்சிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். இந்த இயர் ரெண்டுக்குள்ளே முடிஞ்சு 2024ல் வந்து நீங்கள் வண்டியில் ஏறிடலாம் அப்படின்னு மாதிரி தான் தோணுது. சரி, இது என்ன அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ தொடர்ந்து வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அதே போல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி வச்சுருங்க. மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.